தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி நிகழ்ச்சி உங்களுக்கு பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. அதில் நான் கூறியிருந்தேன், ஒரு வீட்டு தோட்டத்தை செய்பவர்கள் இயற்கை வழி விவசாயத்திலே கட்டாயம் ஈடுபட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வெப்ப காலத்திலே பயிர்களை செய்வதிலே எங்களுக்கு உள்ள சவால்கள், அதே போல் நோய்களை எவ்வாறு சமாளிப்பது என்பது தொடர்பான விடயங்களை அறிந்து வருகிறோம். இந்த வெப்ப காலங்கள் நோய்கள் வந்து எல்லா காலங்களிலையும் ஏற்படக்கூடியது. ஆனாலும் கூட அது காலநிலை தன்மைக்கு ஏற்ப சில காலங்களிலே தீவிரமாக பயிர்களை தாக்குகின்ற ஒன்றாக இருக்கு. நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், எங்களுடைய வீடு ஒரு வெப்ப வலயம். ஏனென்று சொன்னால் சூரியனிலே இருந்து கிடைக்கின்ற வெப்பம், இரண்டாவது அங்கிருக்கின்ற கட்டுமானங்கள், நாங்கள் தரையிலே பதிக்கின்ற கற்கள் போன்றவற்றிலே பட்டு தெறிக்கின்ற வெப்பம், மூன்றாவது வெப்பத்தை தணிக்கின்ற அல்ல வெப்பத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்றதில் மிக பங்கு வகிக்கின்ற காற்றினுடைய வீசுகின்ற தன்மையில் காற்று என்னுடைய செல்வாக்கு எங்களுடைய வீடுகளிலே குறைவாக இருக்கும். எங்களுடைய மிக நெருக்கமாக வீடுகள் இருக்கின்ற பகுதிகள், நெருக்கமாக கட்டிடங்கள் இருக்கின்ற பகுதிகள், உயரமான மதில்களை கொண்ட பகுதிகள் போன்றவை மிக அதிகமான வெப்பமுடையவையாக இருக்கின்றன. அதே போல் இந்த நகர பகுதிகள் அதிக வெப்பமுடையவையாக இருக்கின்றன. இங்கே காற்றினுடைய செல்வாக்கு மிக குறைவாக இருக்கின்றது. எனவே இந்த வெப்பம் அதிகமாக இருக்கின்ற வீடுகளிலே எவ்வாறு தோட்டம் செய்து கொள்ள முடியும். அதே போல் நீர், அதாவது நீரும் எங்களுக்கு இந்த பகுதிகளிலே ஒன்றில் தட்டுப்பாடாக இருக்கின்றது, அல்லது உவர்த்தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது, அல்ல பாவனைக்கு பயிர்களுக்கு உகந்ததாக இல்லாமல் இருக்கின்றது போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே இவற்றை சமாளித்து நாங்கள் இந்த பயிர்களை இந்த வெப்ப காலத்திலே பாதுகாத்து கொள்வதற்கும், அவற்றுக்கு ஏற்படுகின்ற நோய்கள் என்ன நோய்கள் தீவிரமாக பயிர்களை தாக்குகின்றன, அவை எந்தெந்த பயிர்களை மிக மோசமாக தாக்குகின்றன என்பது போன்ற விடயங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எனவே இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பதனூடாக உண்மை பல்வேறுபட்ட விடயங்களை நான் அவ்வப்போது பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலும் கூறியிருக்கின்றேன். என்றாலும் அந்த வெப்ப காலத்தில் ஏற்படுகின்ற நோய்களை சமாளித்து எவ்வாறு நீங்கள் வீட்டுத் தோட்டம் செய்வது தொடர்பான விடயங்களை தொடர்ந்து வரும் நாட்களில் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது எவ்வாறான நோய்கள் இந்த பயிர்களை தாக்குகின்றன என்பது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்கும், அதனை எவ்வாறு நாங்கள் சமாளித்து வீட்டு தோட்ட பயிர்களை பாதுகாத்து நாங்கள் பயனை பெற முடியும் என்கின்ற விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.